ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி டைரெக்டாக ரெசிபிக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி ஹஸ்பண்ட்க்கு ரொம்பவே பிடிச்ச புளிச்சக்கீரை துவையல் என்னோட ஸ்டைலில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு மண் பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு காஞ்ச மிளகா வந்து வறுத்து எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து மல்லி, பத்து பல் பூண்டு, கொஞ்சமாக புளி சேர்த்து அதையும் நல்லா வந்து லைட்டாக வந்து வதக்கி எடுத்துக்கிட்டேன். எந்த டிஷ் செஞ்சாலும் அதை வந்து மண் பாத்திரத்தில் செஞ்சோன்னா அதோட டேஸ்ட்டு ஒன்றுமே இன்னும் ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் கூடும் இல்லையா? அதனால் மண் பாத்திரத்தில் தான் இன்றைக்கி ரெடி பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி வந்து உளுந்து, கொஞ்சம் போல் வெந்தயம், அதையும் வந்து லைட்டாக வந்து வறுத்து எடுத்து தனியாக வச்சுக்கிட்டாச்சு. ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து இப்போ நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். நம்ம வறுத்து வச்சது எல்லாத்தையும் நல்லா ஆற விட்டுடலாம். ஏன்னா நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கணும் இல்லையா? அதனால அது ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டு இப்போ அதே மண் பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க புளிச்ச கீரையும் வந்து அதில் போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். கொஞ்ச நேரத்தில் இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்துடும். அதுக்கப்புறம் ஆற வச்சுட்டு நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சுருக்கோம்ல, அது கூட வந்து போட்டு நம்ம இதையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சாதான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ரொம்பவும் அப்படியே மழை மழைன்னு அரைச்சிடக்கூடாது. இப்போ ஒரு பாத்திரத்தில் தாராளமாக வந்து எண்ணெய் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் கடுகு உளுந்து, தாளிப்புக்கான கடுகு உளுந்து, காஞ்ச மிளகா வந்து சேர்த்துக்கிறேன். பெருங்காயம் ஒரு பத்து பல்லு கிட்ட பூண்டு வந்து நல்லா தட்டி சேர்த்துருக்கேன். ஃப்ளேவர் நல்லா சூப்பராக இருக்கும். இந்த செக்கில் ஆட்டின கடலெண்ணெய் கூட இந்த பூண்டை தட்டி சேர்த்து அதையும் சேர்த்து ரெண்டும் அப்படியே வதங்கும் போது அப்படியே டேஸ்ட்டு ஃப்ளேவர் செம்ம சூப்பராக இருக்கும். வாசனை அப்படியே இதை ஃபுட்டை வந்து ரசித்து ருசித்து சமைக்கிறவங்களுக்கு தான் இந்த ஃபீல் புரியும்னு நினைக்கிறேன். இப்போது நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போல் நல்லா வதங்கி அந்த எண்ணெய் வந்து மேலே தெ லைட்டாக தெளிஞ்சு வரும். ஸோ அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இதை சர்வ் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிடும். சுட சுட சாதத்து கூட போட்டு சாப்பிட்டோன்னா டேஸ்ட்டு சும்மா தாறுமாறாக இருக்கும். சான்ஸே இல்லை. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் Sai Home Vlog நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு சின்ன லைக் கொடுத்துட்டு அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம இந்த ரெசிபி ட்ரை பண்ணிவிட்டு நம்ம கமெண்ட் செக்ஷனில் எப்படி வந்திருந்ததுன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Keep supporting me. Bye.